வணக்கம் சில குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலிருந்து 100 கால் பாம்பு கதையை தான் கேட்க போகிறோம். அத்தை பாம்புனாவே பயம், அதுவும் 100 காலா எப்படி வாங்க வாங்க கதைக்குள்ளே பார்க்கலாம். இந்த கதையே ரொம்ப வித்தியாசமான கதை. இதில் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அந்த காடு கூட ஒரு வித்தியாசமான காடு. நம்ம மாம்பழம் பலாமரம்லாம் எப்படி பார்த்துருக்கோம், உயரம் உயரமாக பார்த்துருக்கோம்ல. ஆனால் இந்த காட்டில் எல்லாமே செடி போல் மா, பலா, வாழை எல்லா கனித்தரும் மரங்களும் குட்டை குட்டையாக இருக்கும். நம்ம அப்படியே கிளையிலேருந்து பழங்களை பறிச்சுக்கலாம். காட்டு செடிகள் இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய பெருசாக இருக்கும். அந்த செடிகளில் வி மாதிரி ஷேப்பில் இருக்கிறது வந்து அருவி உருவாகி அப்படியே தண்ணி வேகமாக போயிட்டுருக்கும். அதை விட பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? கரடி, சிங்கம், யானை, மானு எல்லா விலங்குகளுக்கும் சிறகுகள் முளைச்சிருக்கும். 2 கால்களும் இருந்துச்சு. அந்த காட்டு மரங்கள் பொந்துகளை எல்லாமே வாழ்ந்துச்சுங்க. இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? இந்த காட்டில் பறவைகளுக்கு சிறகுகளே இல்லை. அது 4 காலில் நடந்து இரை தேடிக்கிட்டு இருந்தது. பட்டாம்பூச்சி, தேனி, குளவி என எதுக்குமே சிறகுகள் இல்லை. எல்லாமே தாவி தாவி தேனை பருகிட்டு இருந்துச்சு. இந்த நீண்ட கிளையில ஒரு குட்டி யானை ஓய்வு எடுத்துட்டு இருக்கு. அது எப்படி தெரியுமா? அந்த கிளைகளில் உற்பத்தி ஆச்சுல அருவி, அந்த நீண்ட தும்பிக்கையை நீட்டி தாகம் தீர மொடக்கு மொடக்கு மொடக்குன்னு தண்ணியை குடிச்சிட்டு அதனோட சிறகை வந்து அருவியில் நினச்சி டாபக் அப்படின்னு உதிருச்சு. அப்படி உதிர்ன உடனே அந்த நீர்த்துளி பட்டது பாரு, அதுங்க வாத்து போல் அசைஞ்சு அசைஞ்சு இந்த கொசுங்க போயிட்டு இருந்ததுல அது மேலே பட்டுச்சு. அப்படியே மேலே நிமிர்ந்து பார்த்துச்சு கொசு. ஆமாடியோ, இவ்வளோ பெரிய உருவத்தை இந்த யானை எப்படி தான் பறக்குதோ அப்படின்னு பெருமூச்சு விட்டுச்சு. நனைஞ்ச தலையை உதறி நீரை வெளியேற்றிய கொசுக்கள் தூய நீரில் நல்ல அப்படியே ஜாலியாக லல்லா அப்படின்னு நீந்திக்கிட்டு போகுது. சிட்டுக்குருவி போல் பறந்து வந்தது மீன் பட்டாளம். ஐ, கொசுக்கள் நீரில் நீந்திக்கிட்டு இருக்கு. உடனே கொசுவெல்லாம் ஓடுங்க ஓடுங்க, நம்மளை மீன் படம் தாக்க வருது, சீக்கிரமாக பிடிச்சி சாப்பிட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரச்செடி வேர் இருக்குல்ல, அந்த பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குது. அடடா, ரெண்டே ரெண்டு கொசு தானே மாட்டிக்கிச்சு, மற்றெல்லாம் ஒளிஞ்சிக்கிச்சே அப்படின்னு இந்த ரக்கையை மடக்கியபடி ஒரு மீன் சொல்லுது. எங்கே போய்விட போகுது, நம்ம உணவு தானே அவ அப்படின்னு இன்னொரு மீன் சொல்லுது. அப்போது அமெரிக்காவிலேருந்து கடல் கடந்து அப்படின்னு 2 பறவை பறந்து வந்து இந்த காட்டுக்குள்ளே அமருது. அதுக்கு நீண்ட அலகும் 2 கால்களும் இருக்குது. அந்த பெரிய மரத்தில் ஒரு கிளையில வந்து உட்காருது. அங்கே ஒரு குட்டி கரடி தன் ரெக்கையை மடக்கி உறங்கிட்டு இருக்கு. சிறகு முளைச்ச ஒரு சிங்கம் அந்த மரத்துலேருந்து வேற ஒரு மரத்துக்கு பறந்து போகுது. என்ன இது, இந்த காட்டில் விலங்குகளுக்கும் சிறகு முளைச்சிருக்கே என்று ஆச்சரியப்படுது அந்த ஆண் பறவை.
அங்கே பாருங்க, பழங்கள் செடிகள் போல குட்டையாக இருக்கின்றன அப்படின்னு சுட்டி காட்டுது பெண் பறவை. அப்போது நத்தைக்கு ஒன்று கால் முளைச்சு தன்னை துரத்தி வரும் ஆமையோட மாட்டிக்க கூடாதுன்னு வேக வேகமாக ஓடுது. அடடா, மெல்லமாக நடக்கிற நத்தை எங்க, இங்கே ஓடுற நத்தை எங்க அப்படின்னு யோசிக்குது. நில்லு நில்லு அப்படின்னு சத்தம் போட்டபடி பின்னாலவே ஆமை வேகமாக ஓடுது. ஐயோ, நத்தைக்கு கால் இருக்குது, ஆமை வேகமாக ஓடுது, நம்ம பார்க்குறது நிஜம்தானா அப்படின்னு ஆண் பறவை ஆச்சரியப்படுது. ஆமாம், நீங்கள் பார்க்குறது உண்மைத்தான் அப்படின்னு குரல் வர திசையை பார்த்தது திரும்புது பறவைங்க. அங்கே மரவட்டை அதிக கால்கள் கொண்ட பாம்பு நின்றுட்டுருக்கு, மரவட்டை போல இருக்கு. என்னது இது, பாம்புக்கு கால்களா, அதுவும் இத்தனை காலா? இந்த காட்சி பார்க்கவே ஆச்சரியமையா இருக்கே அப்படின்னு ஆண் பறவை. ஆமாம், இந்த காட்டுக்கே அதுதான் சிறப்பு அப்படின்னு அந்த பாம்பு சொல்லுது. நாங்கள் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே, பார்த்ததும் கிடையாதே, இன்னைக்கு தான் முதல் முறையாக பார்க்குறோம். அதுதான் சொன்னேன், இது முற்றிலும் வேறுபட்ட காடு. உங்களை போன்ற யாராவது வரும்போது தான் நாங்கள் சொல்வதை கேட்டு ஆச்சரியப்படாமல் இருந்ததே இல்லை. இந்த காட்டுக்கு ராஜா யாரு, அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்டுச்சு பெண் பறவை. எங்கள் காட்டுக்கு ராஜா ஒரு மண்புழு, ஆனால் அவர் வானத்தில் சுற்றி கொண்டு தான் இருப்பார் அப்படின்னு பாம்பு. என்னது, மண்புழு ராஜாவா, அதுவும் வானத்தில் பறக்குமா அப்படின்னு மேலும் ஆச்சரியப்படுது அந்த பறவைங்க. ஆமாம், நானும் இதுவரை ராஜாவை பார்த்ததே இல்லை. ஒரு முறை என் நண்பன் மான் தான் பறக்கும்போது ராஜாவை பார்த்ததா சொன்னான். அதுவும் ராஜா மிகவும் தடிமனாக ரொம்ப நீளமாக இருந்தாராம் அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு அப்படியே தலையே சுத்துது போல இருக்கே, இங்கே எல்லாமே மாறி மாறி இருக்கே, பறவைகள் என்றால் சிறகு இருக்கணும் அப்படின்னு தானே நினச்சேன் அப்படின்னுது ஆண் பறவை. இது இப்படித்தான் இருக்க வேணும் அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. பரிணாம வளர்ச்சியில் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தானே அப்படின்னு சொல்லிச்சு பாருங்க பாம்பு. நீங்கள் சொல்கிறது சரிதான், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் எனக்கும் சிறகெல்லாம் போயிடும் போல இருக்குது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு பட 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 படன்னு அடிச்சுட்டு எல்லா ரெண்டு பறவைகளும் அங்கேருந்து ஓடியே போச்சு. அடுத்த கதையுடன் மீண்டும் வரத்த வாரம் சந்திக்கிறேன்.